சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப சிறப்பான ஒரு இடம். இந்த இடத்துல இருந்து தான் நீங்க சாதிக்கவும் முடியும், சந்தோஷமா இருக்கவும் முடியும், நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழவும் முடியும். என்னைக்குமே நம்ம பயந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் சந்தோஷமும் வெற்றியும் நிம்மதியும் இல்லாம போயிடும். எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், வாழ்க்கையில எவ்வளோ அடிபட்டாலும் சரி, வாழ்க்கையில எவ்வளோ கீழே விழுந்து கிடந்தாலும் சரி, என்னைக்குமே நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை அடையணுன்றதுக்காகத்தான் இத்தனை விஷயங்களும் இங்க நடக்குது. அதனால நான் திரும்பவும் எழுந்திருப்பேன், திரும்பவும் என்னோட வாழ்க்கைய நான் வாழுவேன். விழுந்து கிடந்த இடம் எனக்கு சொந்தம் இல்லை. ஆனா விழுந்த இடத்துல இருந்து என்னோட ஒரு ஒரு அடியையும் எடுத்து வைப்பேன். அது வெற்றி அடி, வெற்றி அடியாதான் அது இருக்கும். அப்படிதான் என்னுடைய சாயப்பா அந்த அடியை மாற்றுவார். உற்சாகமோட நம்ம வாழணும், நம்பிக்கையோட நம்ம கேட்கணும். இது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுல ஒண்ணு மிஸ் ஆனா கூட கொஞ்சம் கஷ்டம். ஸோ உற்சாகமும் நம்பிக்கையும் ஒரு மனுஷனுக்கு உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் மாதிரி. உற்சாகம் இல்லாம நம்பிக்கையும், நம்பிக்கை இல்லாம உற்சாகமும் வாழ்க்கையில பெருசா ஒன்றும் இல்லை. என்ன இவ்வளோதானே உன்னால என்ன கீழே தள்ள முடியும், இதுல இருந்து மீண்டு வர எனக்கு வழி இல்லையா? எத்தனையோ இடத்துல விழுந்த, எத்தனையோ பேர் என்னை தள்ளிவிட்டாங்க, வேடிக்கை பார்த்தாங்க, அப்பெல்லாம் எழுந்திருச்சு நின்று இன்னைக்கு என்னோட பலம் பெருகி இருக்குது அப்படி நினைக்கணும். எப்பெல்லாம் நீங்க கீழே விழுந்திருக்கீங்களோ அப்பெல்லாம். ஸோ திரும்பவும் சொல்ற, அவமானமும் தோல்விகளும் உங்க வாழ்க்கையில மிக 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 பெரிய ரோல் பண்ண போகுது. அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஆனா உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா எதற்காக? இதை விட பெட்டரான ஒரு வாய்ப்புகளை நீ அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா இதை நீ அனுபவிக்கணும், இந்த கஷ்டத்தையும் இந்த அவமானத்தையும். அப்ப இதை வெறுக்காத, அதே நேரத்துல ஒன்ன நீ இழக்காத. நம்மளை நாம இழக்காத வரைக்கும் நம்மளுடைய அடையாளம் ரொம்ப பெருசா இருக்கும் ஃபியூச்சர்ல. நம்மளை நாம இழந்துட்டோம் அப்படின்னா ரோட்டுல போறவன் வரவன்லாம் நியாயம் பேசுவான். அந்த இடத்த நம்ம கொடுக்கணுமா சொல்லுங்க? அந்த இடத்துக்கு நம்ம கொடுக்கணுமா? மற்றவங்க ஏளனமா பார்க்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறப்போகுது. ஆனா மாறும், ஏளனமாகவும் மாறும். என்னைக்கு நாம நம்மளை இழக்கிறோமோ அன்னைக்கு அதுவும் நடக்கும். ஸோ நீங்கன்றது யாருன்னா நம்பிக்கைக்குரியவர்களா நீங்க இருக்கணும். நீங்க அவநம்பிக்கையின் சின்னமா இருக்கக்கூடாது, நம்பிக்கையின் சின்னமா இருக்கணும். ஸோ கடவுள் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் வாய்ப்புகளை வழங்கியிருக்காரு. அது உங்களுக்கு நல்லா தெரியும். தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, தெரியாதுன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு பல வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குதுன்றது எத்தனை பேர் நம்புறீங்க? அப்ப அந்த வாய்ப்புகளை எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அந்த வாய்ப்புகளை ஒண்ணு விடாம நான் அனுபவிக்கணும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்க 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 தான் உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போகும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எல்லாரும் குனிஞ்சு பார்க்குற இடத்துல தான் இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கை எல்லோரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கைய வாழணும். எல்லோரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கை வாழணும். ஸோ அதுதான் இங்க நமக்கு தேவை. நமக்கு தேவையானதை எடுத்துக்காம தேவை இல்லாததை எடுத்து அதன் மூலமா கஷ்டத்தை ஏன் நிரந்தரமாக்கணும்?
ஸோ இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் துன்பம் மட்டும் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான பல விஷயத்தை நாம யோசிக்காம செயல்படக்கூடிய மனிதரா இருக்கிறதால தான். அப்ப இதை எல்லா விஷயத்தையும் உறுதிப்படுத்துங்க. நல்லவைகள் எல்லாமே உங்களுக்கு சொந்தம், தீயவைகள் எல்லாமே உங்களுக்கு எதிரிகள். ஸோ எதிரிகளுக்கு மாலை போட்டு வரவேற்க வேண்டாம், நண்பர்களுக்கு மாலை போடலாம், உண்மையானவர்களுக்கு மாலை போடலாம். அப்போ நம்ம யாருக்கு மாலை போடணும்? நல்ல வாழ்க்கைய வாழ்வதற்காக அதற்கு உரிய எண்ணங்களை நம்ம மனசுல தேங்கி வச்சிருக்கிறதுக்காக மாலை போடலாம். ஒவ்வொரு மனுஷனுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை பொறுத்து அவங்க எப்படிப்பட்ட எண்ணங்களை சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு புரியும். திரும்பவும் சொல்றேன், ஒரு ஒரு நொடியும் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு செய்வதற்காகவே படைக்கப்பட்டது. ஒரு ஒரு நொடியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்யறீங்க, இதை பொறுத்து தான் வாழ்க்கையே. இப்பயும் உங்களால முடியும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு உரிய வழிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஏதோ இப்பவே ஜெயிச்சிட்டீங்க. இல்ல கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குது அப்படின்னா தோல்வியை நோக்கி போறீங்கன்னு அர்த்தம். இல்லப்பா முடியாது அப்படின்னா தோல்வி உறுதின்னு அர்த்தம். இப்போ வெற்றி வேண்டுமா தோல்வி வேண்டுமா? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்குத்தத்தம், உற்சாகத்தோடனும் நம்பிக்கையுடனும் வாழ்க்கையை வாழுவேன். இந்த உற்சாகமும் நம்பிக்கையும் தான் நீங்க யாரு அப்படின்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த போவதற்கான முக்கியமான காரணங்கள். இதை எந்த இடத்துலையும் எப்பையும் நாம இதை தவற விடவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு இதை நாம சரி பண்ணணும். இந்த வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே தவிர புலம்புவதற்காகவே இல்லை.
கடவுள் உங்களை நோக்கி வந்திருக்காரு அப்படின்னாவே மாற்றத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அவர் வந்தும் நீங்க மாறல அப்படின்னா எப்போ மாறுவோம், எப்படி மாற முடியும்? ஸோ மாற முடியாமலே போயிடும். கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இது கடைசி வாய்ப்பாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஆரம்ப வாய்ப்பாக கூட இருக்கலாம், இல்லை மிடிலாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனால் ஒரு ஒரு வாய்ப்பையும் கடைசி வாய்ப்பாக நினைத்து அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில செம்மையா வாழ்ந்துடலாமே. ஸோ நல்ல வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சுட்டா உங்க மனநிலை எப்படி இருக்கும், உங்க சுத்தி இருக்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு புரியும் நம்ம ஏன் வாழக்கூடாது அப்படின்னு. ஸோ எல்லாமே சிறப்பாக வாழ்ந்து சாதனை படைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.